சமீப காலமாக பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் ஒரு செய்தி பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால், தேர்தல் முடிவு வருவதற்கு முன்பாக பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் மிகப்பெரிய லாபத்தை பெறலாம் என்று ஒரு தொடர் பேச்சு நடத்தினார்கள். இதன் மூலமாக ஒரு பிரதமரே சொல்லுகிறார், அமைச்சர்களே சொல்லுகிறார் நம்பி சிறுக சிறுக சேர்த்து வைத்த சேமிப்பை எல்லாம் பங்கு சந்தையில் முதலீடு செய்தார்கள். முடிவு வந்த அன்று ஏறக்குறைய அடிபாதாளத்துக்கு சென்றது பங்கு சந்தை. இதனால் லட்சக்கணக்கான கோடிகள் விரயம். இதில் நம்முடைய வெகுஜன மக்களும் நட்டமடைந்தார்கள். பிறகு உயர்ந்தது. ஆனால் இதில் ஏறக்குறைய 35 லட்சம் கோடி வரை கையாடல் நடந்திருக்கிறது பங்கு சந்தையில என்று ஒரு செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இடையில் நானும் அதை பற்றி பேசியிருக்கிறேன். இப்போது ஹிண்டன்பர்க் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. செபியில் இருக்கின்ற அதிகாரிகளை எங்களுக்கு தந்தார்கள், இந்த அளவிற்கு இதில் ஊழல் நடந்திருக்கிறது. பங்கு சந்தை Bombay Stock Exchange, NSE National Stock Exchange, இதில் செபி மூலமாக அதானி ஊழல் செய்திருக்கிறார். இதுதான் அந்த அறிக்கை. அப்ப அதானியுடைய பங்கு நிறுவனங்கள் ஏறுவது இறங்குவது இதற்கு யார் காரணம்? ஏற்கனவே இப்பொழுது செபியின் தலைவராக இருக்கும் மாதவி பூரி கூச் என்பவர் அதானியுடைய பங்குகளில ஆப்ஷோர் கம்பெனி என்ற மொரிசஸ் கம்பெனியில அவரும் அவருடைய கணவரும் முதலீடு செய்திருக்கிறார்கள். அந்த முதலீடு இந்த அம்மா செபிக்கு தலைவராக வருவதற்கு முன்பாக கணவர் பெயர் மாற்றியிருக்கிறார். இதில் பல நூறு கோடிகள் என்று சொல்லுகிறார்கள். ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு பிறகு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதை பற்றி நாடாளுமன்றத்தில் வாதிக்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் கூட்டு குழு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். எதற்காக இவர்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அறிவிக்க மறுக்கிறார்கள்? எதற்காக ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி நியமிப்பதற்கு அஞ்சுகிறார்கள் என்றால், இவர்களுக்கு வேண்டியவர்களையெல்லாம் விட்டு விடுவார்கள், வேண்டாதவர்களை வழக்கு போட்டு துன்புறுத்துவார்கள். இப்பொழுது அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? உடனே அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? செபியுடைய தலைவர் மாதவி பூரி கூச் இதுவரைக்கும் ராஜினாமா செய்யவில்லை. எதற்காக செய்யவில்லை? ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? இரண்டு. மூன்றாவதாக, யார் மீதெல்லாம் இவர்கள் வழக்கு போட்டார்களோ, யார் மீதெல்லாம் கைது நடவடிக்கை எடுத்தார்களோ, சந்திரபாபு நாயுடுடைய சகாக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தவர் சௌத்ரி, ரமேஷ் போன்றவர்கள் பாஜகவில் இணைந்த பிறகு அந்த குற்றங்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டார்கள். நீதிமன்ற நடவடிக்கை விடுவிப்பு, அமலாக்கத்துறை நடவடிக்கை விடுவிப்பு, சிபிஐ துறை நடவடிக்கை விடுவிப்பு, விடுவித்து இப்பொழுது காவிரியில் குளித்த புனிதர்களாக பாஜகவில் இணைந்தார்கள். இவர்கள் மட்டுமல்ல, மும்பையில் அஜித் பவார் மீது லட்சக்கணக்கான கோடி ஊழல் என்று குற்றம் சாட்டினார்கள். பாஜகவோடு கூட்டணி வைத்து இணைந்தவுடன் அவருடைய வழக்குகள் திரும்ப பெறப்பட்டன. அதே போன்று ராணா, மும்பையில் இருக்கின்ற ராணா காங்கிரஸ் இருந்து சேர்ந்த பிறகு வழக்குகள் எல்லாவற்றையும் திரும்ப பெற்று விட்டார்கள். இது மாதிரி நிறைய சொல்லலாம். ஆகவே பொதுமக்களாகிய நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அமலாக்கத்துறை நடவடிக்கை எப்படி இருக்கிறது? அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், இந்திய தேசத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் நாங்கள் வருகின்ற 22ஆம் தேதி தொடர் நடவடிக்கையில, தொடர் மறியலில சாஸ்திரி பவன் முன்பாக இந்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம். உங்களுடைய கருத்தை தெரிவிங்கள், ஆதரவை தாருங்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு இன்றும் எடுக்காமல் இருக்கிறார்கள். இதை எதிர்த்தும் போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு, மக்கள் தொகை சாதிவாரி கணக்கெடுப்பு, ஏன் அமலாக்கத்துறை இதுவரை பங்கு சந்தை ஊழலில் நடவடிக்கை எடுக்கவில்லை? இதை கண்டித்து நாடு தழுவிய போராட்டம் சென்னையில் சாஸ்திரி பவனில என்னுடைய தலைமையில் இந்த போராட்டம் நடக்கிறது. பொதுமக்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிங்கள். அமலாக்கத்துறை எப்படி செயலாற்றி கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.